ஒரு சிலர் நம்மள்ட்ட கமெண்ட்ஸ்ல கேட்குற ஒரு கொஸ்டின் என்னன்னா, எவ்வளவு நாள்ல காய் வரும் அப்படின்னு கேக்குறீங்க, எவ்வளவு நாள்ல பூ வரும், எவ்வளவு நாள்ல காய் வரும் அப்படின்னு கேக்குறீங்க. ஒரு செடியில என்னன்னா அது செடியை பொறுத்து மாறுபடும். இப்ப நம்ம செடி எவ்வளவு சின்னதா வச்சோம்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். நம்ம நாங்க நடுற செடி எல்லாமே கொஞ்சம் இந்த அளவு ஹைட்டா வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த செடியில இருந்து பிடுங்கி நம்ம நட்டு வைப்போம். அதனால எங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு வருஷத்துல வந்துடும் காய். இதே இது நீங்க சின்ன செடி இவ்வளவு போல எல்லாம் வைக்க இந்த இந்த அளவுல எல்லாம் வைக்கிறீங்கன்னா அது ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் எல்லாம் ஆகிரும் அடப்பு தையெல்லாம். இதே இது நீங்க அந்த காய்க்கு மேல இந்த கிரீடம் இருக்குல்ல, இந்த காய்க்கு மேல இருக்கிற கிரீடத்தை எல்லாம் நீங்க பிடுங்கி வச்சீங்கன்னா இது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எல்லாம் ஆகும். ஒவ்வொருத்தர் மூணு வருஷத்துக்கு மேலேயும் போகுது. அடப்பு தை அடப்பு தை வந்து கொஞ்சம் சீக்கிரம் வரும். அதுவும் பெருசா நாங்க நடுற மாதிரி இவ்வளவு பெருசா நட்டா கொஞ்சம் சீக்கிரமா காய் கிடைக்கும் உங்களுக்கு. இல்ல நீங்க அப்படி கிடைக்காது, உங்களுக்கு சின்னதா கிடைக்கும். சின்னதா கிடைக்கும் போது கொஞ்சம் டைம் எடுக்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும். மூட்டு தையும் அடப்பு தையும் மேக்சிமம் கொஞ்சம் ஈக்குவலா தான் வரும்.